அந்த வண்டியில் கம்ப்ளைண்ட் பார்த்தோம்னா இந்த ஒயரிங் கிட்டில் இந்த ஹேண்டில் பார் திரும்புகிற இடம் ஆனால் தான் பார்த்தோம்னா அந்த ப்ளூ கலர் ஒயர் ஒன்று தான் கட்டாயிருந்துச்சு. மிச்ச ஒயர்லாம் பார்த்தா எட்ஜில் தான் இருந்திருக்கு. ஒவ்வொரு ஒயராக பிடிச்சி இழுத்து இழுத்து பார்க்கும்போது அந்த ஒயருமே கட்டாயிருக்கு. லைட்டாக பிடிச்சி இழுத்தோம்னாலே கட்டாயிருது ஒயர். அதில் வரக்கூடிய இந்த ப்ளூ கலர் லைன் தான் நம்ம செல்ஃப் சுவிட்ச் அமுக்கும் போது அந்த கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போகக்கூடிய மெயின் இந்த லைன் கட்டானதுனால செல்ஃப் வேலை செய்யலை. இந்த லைன்லாம் கொடுத்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சாவி ஆன் பண்ணிட்டோம். இந்த ரெண்டாவது லைன் சொருகிருக்கேன். பிரேக் பிடிச்சி செல்ஃப் பட்டன் அமுக்கிறேன். பார்த்தீங்கன்னா சப்ளை வந்துருச்சு. அந்த லைன்ட்ட ஒயர் கட்டானது தான் கம்ப்ளைண்ட்டு. ஜாக் சொருகிட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. கரெக்டாக இருக்குது. நண்பர்களுக்கு ஒரு சின்ன தகவல் மூலியமாக இந்த வேலையை எளிமையாக பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன தகவலாக சொல்லியிருக்கேன். நன்றி.